வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன இப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோவில் வந்து ஃப்ரண்ட் வீல் வந்து ஒரு சைடாக போகுதுன்னு ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார் நம்ம யூடியூப் சேனலில். அதுக்காக தான் அந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆட்டோ ஒரு சைடாக இழுக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் 2-3 காரணம் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்ச நாள்ல வந்து அந்த ஃப்ரண்ட் டயரை திருப்பி போடுவீங்க. அப்படி திருப்பி போடும்போது பார்த்தீங்கன்னா, அந்த டயர் வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஃப்ரண்ட் வீலை பொறுத்தளவு ஒரு சைடாக தேஞ்சிருக்கும். நம்ம திருப்பி போடும்போது இன்னொரு சைடு தேய்கிறதுக்கு வந்து ஈவனாக தேய்கிறதுக்கு பார்க்கும்போது நமக்கு ஒரு சைடாக இழுக்கிற மாதிரி தோணும். இது பார்த்திங்கன்னா முதல் காரணம். இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் அதுவே சரியாயிடும். ஒரு வாரம் வண்டி ஓட்டுச்சுனாலே உங்களுக்கு அப்படியே செட் ஆகிடும், அந்த இழுக்கிற கம்ப்ளைண்ட் சரியாயிடும். இன்னொன்று பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரேசர் செட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து பின் செட்டு இப்போ அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த ரேசர் செட்டு வந்து பிரச்சனையாக இருக்கும். அது பிரச்சனையாக இருந்தாலும் அந்தமாரி ஒரு சைடாக இழுக்கும். அப்படியே அந்த ஸ்டேரிங் வந்து ரொம்ப டைட்டாக ஃபீல் ஆகும். இல்லைன்னா இப்படி பார்த்திங்கன்னா லைட்டாக வளைச்சிங்கனாலும் ஒரு வெட்டி டப்புன்னு வளையிற மாரி ஒரு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேசர் செட்டு தான் பிரச்சனை. அதை மாற்றிட்டிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகிடும். மூணாவதாக பார்த்திங்கன்னா கிங் பின் செட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பின் செட்டுன்னு சொல்லுவாங்க. அது பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு சைடாக இழுக்கும். பார்த்திங்கன்னா அந்த பின் செட்டு வந்து அடிக்கடி போகாது. ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு கண்டிப்பாக ஓடும், 2 வருஷத்துக்கு ஓடும். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த டயருக்கும் அந்த ராடு சாக் அப்சர் ராடு வரும், அதுக்கான கேப் வந்து கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி தேய தேய பார்த்திங்கன்னா உங்கள் வண்டி வந்து ஒன் சைடாக இழுக்கும். அதையும் சரி பண்ணிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வண்டி வந்து பள்ளத்தில் இதிலலாம் விடாமல் ஓட்டுறது நல்லது. வண்டி இப்போ ரோட்டில் போகிறீங்கன்னா பள்ளம் இருக்குன்னா மேக்ஸிமம் பின்னாடி வீலை பள்ளத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து ஓட்டுங்க. ஃப்ரண்ட் வீலை மேக்ஸிமம் பள்ளத்தில் இறக்கி ஏற்றாதீங்க. அதுமாதிரி முன்னாடி ஆள் உட்கார வச்சுட்டு ஓட்டுறது தப்பு. ஆனால் வேறு வழி இல்லை. அப்படி ஓட்டுனீங்கன்னா ஃப்ரண்டில் வெயிட் அதிகமாகும்போது அந்தமாரி பிரச்சனை நிறையா வரும். இதுதான் பார்த்திங்கன்னா காரணம் ஒன் சைடாக இழுக்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.